හේෂාන් ජයවර්ධන මහතා මහජන ආරක්ෂක සහ පාර්ලිමේන්තු කටයුතු අමාත්‍යතුමාගෙන් ඇසීමට. ගරු වෛද්‍ය රාමනාഥන් අර්චුනා මහතා සෞඛ්‍ය සහ ජනමාධ්‍ය අමාත්‍යතුමාගෙන් ඇසීමට.
Good morning. ප්‍රශ්න අහනවා සභානායක.
නියෝජ්‍ය අමාත්‍යතුමා.
ගරු ගරු කතානායකතුමනි, සෞඛ්‍ය හා ජනමාධ්‍ය ඇමතිතුමා වෙනුවෙන් මම මේ පිළිතුර ලබා දෙනවා. ආ එක කළමනාකරණ සේවා අධ්‍යක්ෂ ජෙනරාල්ගේ දෙදහස් විසිපහ එකයි විසිහත දින ඇති ලිපිය අනුව සෞඛ්‍ය ඇමතිවරයා අමාත්‍යාංශය යටතේ පවතින සියලුම රෝහල් සහ සෞඛ්‍ය ආයතනවල සේවයේ නියුතු ස්ථිර පත්වීම් ලද අනුමත කාර්ය මණ්ඩලයට ඇතුළත් නොවූ සේවකයන් සම්බන්ධව තොරතුරු ලබා ගන්නා ලද අවස්ථාවේදී යාපනයේ ශික්ෂණ රෝහල තුළ ස්වේච්ඡා පදනම මත සේවය කරන සේවකයන් පිරිසක් සිටින බවට තොරතුරු ලැබී ඇත.
வணக்கம் பாராளுமன்ற சபாநாயகர் அவர்களே. இதுவர் எங்களுடைய பிரதி அமைச்சர், சுகாதார பிரதி அமைச்சர், ஒரு நல்ல மனிதர். அவர் என்னுடைய முதலாவது கேள்வி நான் கேட்டிருக்கிறேன். கௌரவ டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சரை கேட்பதற்கு. ஆனால் முதலாவது கேள்வி, யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளரான டாக்டர் சத்தியமூர்த்தி தங்கமுத்து கடந்த மூன்று வருடங்களில் அரசாங்க துறையில் நூற்றி எழுபது பேரை தொழிலுக்கு அமர்த்தியுள்ளார் என்பதை தாங்கள் அறிவீர்களா என்று கேட்டிருக்கிறேன். அதுக்குரிய பதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், தொழில் அமைச்சரும் மற்றும் தொழில்துறை தொடர்பான கேள்விகள் கேட்கப்பட்ட போது அதிலே இது தொடர்பாக யாழ்ப்பாணம் மட்டுமல்ல இலங்கை முழுவதுமாக வேலை செய்த சகல வைத்தியசாலையினுடைய பணியாளர்கள் தொடர்பாக தாங்கள் ஒரு இதொன்றை ஏற்ப அதாவது தாங்கள் ஒரு ஆரம்ப விசாரணை ஒன்றை ஏற்படுத்திய போது யாழ் போதனா வைத்தியசாலையில் அவ்வாறு அரசாங்கத்தால் அவ்வாறு அரசாங்கத்தால் பணிக்கமர்த்தப்படாத ஊழியர்கள் அங்கே இருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். அதான் அவருடைய முதலாவது கூற்று. அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆம், அரசாங்கத்தால் பணிக்கமர்த்தாமல் அங்கே அவர்கள் பணிக்கமர்த்தப்பட்டிருக்கிறார் என்பதை ஏற்றுக்கொள்கிறார்.
මේ පිළිබඳ විමසීමේදී යාපනයේ ශික්ෂණ රෝහලේ ස්වේච්ඡාවෙන් මාස තුනක් කාලයක් සේවය කිරීම සඳහා අදාළ පුද්ගලයන්ට දෙදහස් විසි එක වර්ෂයේ එවකට රෝහලේ නියෝජ්‍ය අධ්‍යක්ෂ විසින් අවස්ථාව ලබා දී ඇති බවට වාර්තා විය.
அதே நேரம் அவரே ஏற்றுக்கொள்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அங்கே இருக்கின்ற பாரா சாரி வைத்தியசாலை அதிகாரி, அதாவது வந்து க கட்டுப்பாட்டு அதிகாரியால் நியோய நிஜோஜ என்று வருகிறது, கட்டுப்பாட்டு அதிகாரியால் அதனுடைய விளக்கம் கட்டு அதனை பொறுப்பா வைத்தியசாலை பொறுப்பதிகாரி என்று தான் நான் நினைக்கிறேன். பொதுப்பதிகா பொதுப்பதி பொறுப்பதிகாரியால் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அவர்களுக்கு மூன்று மாத சேவை அடிப்படையிலே சேவை வழங்கப்பட்டுள்ளது என்பதை தான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுகிறார்.
මෙම කාල සීමාවේදී වෛද්‍ය සත්‍යමූර්ති තංගමුත්තු මහතා වෛද්‍ය වෘත්තිකයන් සඳහා වූ විදේශ පුහුණුවේ නියැලී සිටින සිටී සිටී ඇත.
அப்போது அவர் சொல்லுகிறார், அந்த நேரத்திலே நான் ரெண்டாவது கேள்வியை கேட்டிருக்கிறேன், இந்த ஊழியர்களுக்கு மாதாந்தம் பத்தாயிரம் ரூபாவுக்கு குறைவான தொகை அவர்களின் மூன்று மாத காலத்தின் போது ஆக கூடுதலாக ஐந்து மாத காலத்துக்கு மாத்திரமே செலுத்தப்படலை என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று. அதுக்கு அவர் சொல்லியிருக்கிறார், ஆம், வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி அந்த இடைப்பட்ட காலத்திலே அவர்களை வேலைக்கு அமர்த்தி இருப்பதையும் அது தொடர்பாக தான் அறிவேன் என்றும் சொல்லியிருக்கிறார்.
ආ රෝම ඉලක්කම් දෙක මෙම ස්වේච්ඡා සේවකයන් සේවා මුරක්‍රමයක් යටතේ දිනකට පැය කිහිපයක් සඳහා සේවයට වාර්තා කර ඇති අතර ඔවුන්ට සෘජු රෝගී සත්කාර සේවයෙන් පරිබාහිර කාර්යයන් වල නියුක්ත වන ලෙසට උපදෙස් ලබා දීම සිදු කරන සිදු කරලා තියෙනවා.
அப்போது அவர் இந்த இரண்டாவது கேள்விக்குரிய பதிலையும் சொல்லுகிறார், ஆம், அவர்கள் வந்து அந்த மனத்தியாலங்கள் ஒரு ஒரு சில மனத்தியாலங்களுக்கு அந்த வைத்தியசாலையிலே அங்கே வேலை செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை தான் அறிவேன் என்பதையும் இரண்டாவது கேள்விக்கு ஆம் என்று சொல்லியிருக்கிறார். மூன்றாவது என்னுடைய கேள்வி, இவ்வாறான தொழில் நடைமுறைகள் இலங்கையின் தொழில் சட்டங்களை மீறியுள்ளன என்பதை அவர் அறிவாரா என்று கேட்கிறேன். அவ்வாறு தொழில் கொடுக்கும்போது இபிஎஃப் இடிஎஃப் கொடுக்க வேண்டும், அவர்களுக்குரிய சம்பளம் கொடுக்க வேண்டும், தொழில்முறை சட்டங்களை மீறி இருக்கிறது என்பதை அறிவாரா என்று கேட்கிறேன்.
රෝම ඉලක්කම් තුන මෙම සේවය නිශ්චිතව ස්වේච්ඡා සේවයක් වන බැවින් කම්කරු නීති උල්ලංඝනය වීමක් සිදු වී නොමැත. ආ
அவர் சொல்லுகிறார் என்றால் இது வந்து அரசாங்க சேவை அல்ல என்பதையும் இவை ஒரு தொண்டர் சேவை என்பதைத்தான் தாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்றும் அதுக்குரிய சம்பளம் தொடர்பாக இந்த கருத்தையும் தெரிவிக்காமல் விட்டிருக்கிறார். அந்த மூன்றாவது கேள்வி, இவ்வாறான தொழில் நடைமுறைகள் இலங்கையின் தொழில் சட்டங்களை மீறியுள்ளது என்பதை அவர் அறிவாரா என்பது கேட்டதுக்குரிய பதிலை அவர் பிழையாக தந்திருக்கிறார்.
රෝම ඉලක්කම් එක මෙම සේවකයන් රාජ්‍යාංශය සඳහා පත්කිරීමක් සිදු කර නොමැති අතර ඔවුන් ස්වේච්ඡාවෙන් සේවයේ නිරත වන අතර එමගින් පුහුණුව ලබා ගැනීමට අපේක්ෂා කර ඇත.
ஆகவே ஆவண்ணா பகுதியிலே முதலாவது கேள்வி கேட்டுக்கிறேன், இந்த ஊழியர்கள் அரசாங்கத்துறைக்கு நியமிக்கப்பட்ட அடிப்படையினை தாங்கள் விளங்கப்படுத்த முடியாமா என்று அவர் சொல்கிறார். இவர்கள் வந்து அரசாங்க தொழிலுக்கு அமர்த்தப்படவில்லை, அவர்கள் சுயாதீனமாக தொண்டர் அடிப்படையிலே அங்கே வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இவர் இங்கே முதல் ஆவண்ணா முதலாவது பகுதியில் சொல்லுகிறார்.
රෝම ඉලක්කම් දෙක රෝහල තුලින් පුහුණුව ලබා ගැනීමේ අපේක්ෂාවෙන් පැමිණෙන ස්වේච්ඡා සේවක පිරිසක් පමණි. රෝම ඉලක්කම්
இரண்டாவது கேள்வி கேட்டிருக்கிறேன், இந்த ஊழியர்களின் தற்போதைய தொழில் நிலைமை என்ன என்று கேட்கிறேன். அதுக்கு அவர் சொல்லுகிறார், இவர்கள் சுகாதார தொண்டர்களாக சேவை அடிப்படையிலே மாத்திரம் வேலைகிறார்கள் ஒழிய பணத்திற்காக அமர்த்தப்படவில்லை என்று சொல்லுகிறார்.
තුන සෞඛ්‍ය හා ජනමාධ්‍ය අංශයේ හදිසි වැටලීම් අංශය මගින් පැමිණිලි විභාග කිරීම සිදුවන අතර මෙම කරුණ සම්බන්ධයෙන් එවැනි පැමිණිල්ලක් මෙතෙක් මෙතෙක් ලැබී නොමැති බව දන්වා ඇත.
மூன்றாவது அவருடைய கேள்வி, நான் கேட்டிருக்கிறேன், இரண்டு மாதங்களுக்கு முன்னர் எழுத்திலான ஒரு முறைப்பாடு சமர்ப்பி சமர்ப்பிக்கப்பட்டும் டாக்டர் தங்கமுத்துவுக்கு எதிராக இதுவரையில் அவ்விதமான நடவடிக்கைகளும் ஏன் எடுக்கப்படவில்லை என்பதை அவர் அறிவிப்பாரா என்று கேட்டிருக்கேன்.
ආ
அதுக்கு அவர் சொல்லியிருக்கிறார், அவ்வாறான எந்த ஒரு முறைப்பாடும் வழங்கப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த முறைப்பாடு என்னால் அவர்களுக்கு நேரடியாக கொண்டே அவர்களிடமிருந்து கையிலிருந்து வேண்டி சுகாதார அமைச்சருக்கு வழங்கப்பட்டது. ஆனால் அந்த முறைப்பாடு இல்லை என்று சொல்லுகிறார். அங்கேதான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது.
පැන නොනගී.
கரு கதாநாயகத்துமா, எனது முதலாவது கேள்வி, யாழ் போதனா வைத்தியசாலையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் தங்களிடம் வந்து அவர்கள் முறைப்பாடு செய்யும் வரைக்கும் கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் அவர்கள் அங்கே வேலை செய்து நூற்றி எழுபது பணியாளர்கள் வந்து அவர்களை திட்டமிட்ட ரீதியில் வெளியே அனுப்பியிருக்கிறார்கள். அது தொடர்பாக வழக்கொன்றும் பதியப்பட்டிருக்கிறது, தொடர்பாக தங்களிடம் தெரிவிக்கப்பட்டும் இருக்கிறது. முதலாவது கேள்வி, தங்களால் அவர்களுடைய புது நியமனம் ஒன்று வழங்கப்படும் போது அந்த நியமனத்துக்கு அவர்களுக்கு முன்னுரிமை முன்னுரிமை அளிப்பதாக தாங்கள் என்னிடமும் அவர்களிடமும் நேரடியாக கூறியிருந்தீர்கள். அண்மைய தினம் பார்க்கும்போது அங்கே தாங்கள் ஒரு பட்டியல் பெயர் பட்டியல் ஒன்றை எடுத்திருப்பதாகவும் அது அதன் அடிப்படையிலே வேலை கொடுக்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தாங்களும் என்னிடம் நேரடியாக தெரிவித்திருக்கிறீர்கள். தங்களால் அவர்களுக்கு ஏற்கனவே வேலை செய்த ஊழியர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட முடியுமா என்பது முதலாவது கேள்வி.
ඔව්, මම හිතන්නේ අපි ඒ සේවකයන් ආවා කොළඹ ඇවිල්ලා සෞඛ්‍ය අමාත්‍යාංශයේදී අපිව හමු වුණා. ඔබතුමාත් ඒ මොහොතේ හිටියා. ඔවුන් අපි දැන් නීතිමය තත්ත්වයන් ටික තමයි මම කිව්වේ. නමුත් ඔවුන්ගේ ප්‍රායෝගිකව ගත්තාම ඔවුන් දැඩි දුෂ්කරතාවයට පත් වෙලා තියෙනවා සහ වරින් වර ඔවුන්ට බොහෝ අය පොරොන්දු දීලා තියෙනවා ඔවුන් ස්ථිර කරන බවට. ඒක නිසා තමයි අපි මේ දෙදහස් විසිපහේ ජනවාරි මාසයේ ඔවුන්ගේ සියලු දෙනාගේ නම් ලැයිස්තුව ලබා ගත්තා. ඒ වගේම අපි ඊට පස්සේ කාලයකදී ඔවුන්ගේ කැටගරි එක සම්බන්ධ සේවකයන් බඳවා ගැනීම ලංකාවේ සිද්ධ වෙලා නැහැ. එසේ බඳවා ගැනීමේදී යම් ප්‍රමුඛතාවයක් දෙන බව අපි ඔවුන්ට ලිඛිත පොරොන්දුවක් දීලා තියෙනවා.
அப்போ சொல்லுகிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் இந்த தொழிலாளர்களுடைய ஒரு பகுதியினர் தங்களை சுகாதார அமைச்சிலே வந்து சந்தித்திருந்தார்கள். என்னை பார்த்து சொல்லுகிறார், நீங்களும் அவர்களுடன் வந்திருந்து எங்களை சந்தித்திருந்தீர்கள். அதன் போது நாங்கள் அவர்களுடைய பிரச்சனையை கேட்டிருந்தோம். இவர்களுடைய தொழில் மட்டுமல்ல, இவர்களுக்கு மேலதிகமாக பல பிரச்சனைகள் இருக்கிறது. முக்கியமாக ஒவ்வொரு ஒரு அரசியல்வாதிகளும் அவரை பெர்மனன்ட் ஆக்குகிற ஆக்குகிறோம் என்று இதற்கு முதல் இருந்த காலப்ப காலப்பகுதியிலிருந்து ගරු සභානායකතුමා.
என்னுடைய இரண்டாவது கேள்வி, இலங்கையிலே எந்த வைத்தியசாலை
இதற்கு முதல் இருந்த காலப்பகுதியிலிருந்து வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார்கள் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார். ஆகவே அவ்வாறான வாக்குறுதிகள் கொடுக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே தாங்கள் அவற்றை அஹ், நிறைவேற்ற முடியாது. ஆனால் இவர்களுடைய தராதரத்திலே இருக்கின்ற அஹ், வ- வைத்திய அஹ், அஹ், உதவியாளர்களை அஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிலே தாங்கள் அஹ், உள்வாங்குவதற்காக உம், முடிவெடுத்திருக்கிறோம். அதற்காக இவர்களுடைய பெயர் பட்டியல் ஒன்றை ஜனவரி மாதம் தாங்கள் எடுத்திருக்கிறோம். அஹ், பெரும்பாலும் இவர்களுக்கு நாங்கள் அந்த முன்னுரிமை அளிப்பதற்கு ட்ரை பண்ணுகிறோம் என்று சொல்லுகிறார்.
அரசாங்கம் ஒரு ஒரு அப்பாயின்மெண்ட் ஒன்றை கொடுக்காமல் இலங்கையிலே எந்த யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் அல்ல பேராதனை வைத்தியசாலையிலே மூன்று வருடங்கள் நான் வேலை செய்தேன். எந்த வைத்தியசாலையும் அரசாங்கம் ஒரு நியமனம் ஒன்றை கொடுக்காமல் ஒருபோதுமே ஒரு நியமனம் ஒன்றை கொடுக்க முடியாது. இவர்களுடைய தொழிலின் அடிப்படையிலே இவர்கள் மூன்று வருடம் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அமர்த்தப்பட்ட அந்த வேலைக்குரிய காலத்துடைய புத்தகங்கள் எரிக்கப்பட்டிருக்கின்றன. அவை அந்த அவர்களுடைய ரெக்கார்ட்ஸ் இல்லாமல் பண்ணப்பட்டிருக்கிறது. தனித்தனியாக அவர்கள் பழிவாங்கப்படுகிறார்கள். தங்களால் அவர்களுடைய அந்த மூன்று மாத மூன்று வருட காலப்பகுதிக்குரிய மொத்தம் முப்பத்தாறு மாத அந்த வேலைக்குரிய பணத்தை வெல்ஃபேர் சொசைட்டி அல்லது நோயாளர் நலன்புரி சங்கத்தினூடாக தாங்கள் அந்த அந்த மூன்று வருட கால பகுதிக்குரிய பணத்தை அவர்கள் வேலை செய்திருக்கிறார்கள், சம்பளம் கொடுக்கவில்லை, பெற்றுக்கொள்ள முடியுமா? பெற்றுக் கொடுக்க முடியுமா?
ඔව්, ඇත්තටම මම අර පැහැදිලි කරපු විදිහට ඔවුන් ස්වේච්ඡා පදනමෙන් වැඩ කරපු විදිහට තමයි ලිඛිතව නීතිගත නීතිය අනුව ලේඛනගත වෙලා තියෙන්නේ. ඇත්තටම මේ ප්‍රශ්නේ යාපනයේ ශික්ෂණ රෝහලේ විතරක් නෙවෙයි, අපේ අනිකුත් සියලු පළාත්වලත් තියෙන උතුරු පළාත, නැගෙනහිර පළාත සහ අනිකුත් රෝහල් වලත්. නමුත් මේ මේ වගේ මහා පරිමාණයෙන් ස්වේච්ඡා සේවකයන් බඳවා ගැනීමක් හා රඳවා ගැනීමක් වෙන කිසිම රෝහලක සිදු වෙලා නැහැ. ඒක නිසා තමයි මේකේ තියෙන සුවිශේෂත්වය තියෙන්නේ. ඇත්තටම පඩි ගෙවලා තියෙන්නේ අපේ සීමාවෙන් පරිබාහිරව අපි දන්න විදිහට මොකක් හරි N G O එකකින් හරි මොකක් හරි එහෙම දෙයක් වෙන්න ඇති. කොහොම වුණත් අපි අනාගතයේදී ඔවුන්ට රැකියා අවස්ථාවලදී අපි ප්‍රමුඛත්වය දුන්නත් ඒ පසුගිය වැටුප ලබා දීමේ නීතිමය ක්‍රමවේදයක් නැහැ.
அப்போது அவர் சொல்லுகிறார், இந்த தொழிலாளர்கள் அஹ், ஒரு உதவி அடிப்படையிலே தான் இந்த வைத்தியசாலையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படி ஒரு பெரிய அளவிலே எந்த வைத்தியசாலையிலுமே நூற்றி எழுபது தொழிலாளர்கள் இதுவரைக்கும் அஹ், தாங்கள் அஹ், ஒருபோதுமே அஹ், பார்க்கவில்லை இவ்வாறாக வேலைக்கு அமர்த்தி இருப்பதை. இவர்கள் வந்து ஏதாவது ஒரு என்ஜிஓ ஒன்றுக்குள்ளாக காசு கொடுப்பதற்காக என்ற அடிப்படையில் தான் அஹ், இவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் கடிதங்கள் இருக்கிறது, தாங்கள் அஹ், ஒரு இலவசமாக வேலை செய்கிறோம் என்ற அடிப்படையிலே கடிதங்கள் வேண்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கடிதங்களின் அடிப்படையிலே அவர்கள் இலவசமாக வேலை செய்தபடியால் எங்களால் அவர்களுக்கு அந்த வேலை செய்த காலத்துக்குரிய பணத்தை மீ- மீண்டும் வேண்டி கொடுக்க முடியாது என்று கூறுகிறார்.